வணக்கம் நண்பர்களே. தவெக மீண்டு வருமா? தமிழக வெற்றி கழகம், விஜய் அவர்களுடைய கட்சி, இந்த நாற்பத்தி ஒரு பேர் அந்த விபத் விபத்து மரணத்திற்கு பிறகு அவர்கள் கட்சி மீண்டு வருமா அப்படின்றதான் இன்றைக்கு வந்து ஒரு எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. தவெகவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா அவர்களுக்கு? பிற தங்களுடைய கூட்டணி கணக்குகளை அவர்கள் வந்து மாற்றி அமைப்பார்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு கேள்விகள், பல கேள்விகள் எழ எழத்தான் செய்கிறது. அதுபோன்று பார்த்தீங்கன்னா தவெகவினுடைய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், பொதுச் செயலாளர், அப்புறம் வந்து ஆனந்த் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அண்ட் நிர்மல் குமார், இவர்கள்லாம் வந்து இன்றைக்கு ஒரு தேடக்கூடிய ஒரு குற்றவாளியாக கருதப்படுகிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். ஆஹ் அவர்கள் வந்து முன்ஜாமீன் கேட்டு மதுரை உயர்நீதிமன்றத்தில் அளித்த அந்த முன்ஜாமீன் கோரிக்கை மனுவானது நிராகரிக்கப்பட்டு முன்ஜாமீன் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ அதே மாதிரி மூன்று தனிப்படைகளை அமைத்து திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் நிர்மல்குமார் அவர்களையும் தமிழ்நாடு அரசு தேடுகிறது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்தது செய்திகளின் வாயிலாக. அப்படி தேடும் பொழுது தமிழக தமிழக அரசு இன்னும் அவர்களை வந்து கைது செய்ய முடியவில்லையா? இல்ல சமூக வலைதளங்கள்ல வர மாதிரி அவர்களிடத்துல வந்து சில பேரங்கள் வந்து பேசப்படுகிறதா? இந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய கையில தான் வந்து பாத்தீங்கன்னா தாவக்காரர்கள், அந்த கிளை நிர்வாகிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த கண்ட்ரோல்ல தான் இருந்தாங்கன்னு பாக்குறோம். அப்ப அவருடைய கண்ட்ரோல்ல இருந்து இன்னைக்கு அவர் இல்லை, ஆப்சன்ஸ் ஆஃப் புஸ்ஸி ஆனந்த் என்ன ஆகும்? ஏன்னா திரு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்க கட்சியில வந்து ஒரு இன்குபேட்டருக்குள்ள இருக்கிற ஒரு பேபி மாதிரி தான் அவர் இருக்கிறார். ஆக்சுவலா அது வெளியில வரும்போதே பாத்தீங்கன்னா அவ்வளவு செக்யூரிட்டி, அவ்வளவு பாதுகாப்பு அவருக்கு தேவைப்படுகிறது. அவ்வளவு செக்யூரிட்டி, அவ்வளவு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. திரு விஜயகாந்த் அவர்களும் ஒரு நடிகர் தான். இந்த கரூர் சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்தில் திரு விஜய் அவர்கள் நின்றிருந்த அந்த இடத்தில் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? இப்படி ஒரு கூட்ட நெரிசல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அவர் கமாண்ட் பண்ணியிருப்பார். அந்த இடத்துல அவர் கமாண்ட் பண்ணியிருப்பாரு. உடனே அவர் சத்தமா சொல்லியிருப்பாரு, எப்பா பின்னாடி இருக்கிறவங்க தயவு செஞ்சு வெளியே போங்கப்பா, தயவு செஞ்சு அப்படியே கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கலைஞ்சு போங்க, பின்னாடி போங்க, இங்க முன்னாடி வராதீங்க, பின்னாடி இருந்து போங்க. இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாங்க, காவலர்களை அழை அழைத்திருப்பார்.
இந்த மைக் பிடிங்க, நீங்க பேசுங்க. பொதுவாக இதை அவர் செய்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து அவர் பேசியிருக்க மாட்டார். இது விஜய் அவர்கள் அன்று செய்த ஒரு தவறு. பல தவறுகள் செய்திருக்கிறார். அதுல ஒரு தவறு வந்து பாத்தீங்கன்னா, இந்த அவர் தொடர்ந்து பேச ஆரம்பித்தது. தண்ணீர் பாட்டில்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. தண்ணீர் பாட்டில் கொடுக்கும் போது அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டாம்பீடு இருக்குது. அவர் சொல்றாரு, அவருடைய அந்த அவர் அந்த பாடி கார்டு சொல்றாரு, இந்த பஸ்ட் வந்து சாரி இந்த கிரவுட் பஸ்ட் ஆகையா அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ அது கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் ஸ்டாப் பண்றாரு. திரும்ப அவர் ஏன் அதை கண்டினியூ பண்ணாரு? அதை கண்டினியூ பண்ணாம அவர் என்ன பண்ணிருக்கணும், அந்த மரத்துல ஏறுறவங்க அவங்க இவங்க எல்லாத்தையுமே டோட்டல் க்ரௌடையும் அவர் என்ன பண்ணிருக்கணும், ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து அதை வந்து கிளியர் பண்ணிருக்கணும். அங்கங்க கொஞ்சம் தள்ளி போங்க, பின்னாடி இருக்கிறவங்க வந்து ஆரம்பிச்சு நீங்க வந்து அந்த இடத்துல ஒரு போலீஸ் மேன் யாராவது ஒரு அதிகாரிகள் ரெண்டு பேர் அந்த வாகனத்தின் மேல் ஏறி இருந்தா ஏறி இருந்தார்கள் என்றால் அவருடைய அந்த கமாண்டிங் வந்து கரெக்டாக இருந்திருக்கும். இதை செய்திருக்கலாம். அப்படி பேசும் பொழுது ஆஹ் நான் இங்க ஒரு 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 உயர் அதிகாரியிடம் பேசும்போது அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, லத்தி சார்ஜ் பண்ணியிருக்கும் பொழுது என்ன செய்திருக்க முடியும்? லத்தி சார்ஜ் ஏன்னா சென்சிட்டிவ். இவர் இவர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் சென்சிட்டிவ் மேட்டர் பேசுறாரு. இந்த கிரௌடு பஸ்ட் ஆகையா அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த பாட்டில்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் அவர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவர் என்ன பண்றாரு, சென்சிட்டிவ் மேட்டர் பேசுறாரு. யாரை பத்தி பேசுறாரு? செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசுறார். அவருடைய பெயரை வெளியே சொல்லாமல் அவர் வந்து மறைமுகமாக பேசுகிறார். அவர் செந்தில் பாலாஜி அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். ஆமா, இது என்ன வச்சுதான் என்ன சொல்லிதான் பேசினாரு அப்படின்னு சொல்லி அவரு அதுக்கு வந்து என்ன பண்றாரு, அக்செப்ட் பண்ணிக்கிட்டார் அவர் செந்தில் பாலாஜி அவர்கள். ஆமா, நீங்க பார்த்தா தெரியும், அவர் கொடுத்த அந்த பதில்ல வந்து ஒவ்வொரு நிமிஷங்களையும் வந்து விஜய்க்கு ஞாபகம் இருக்குமோ இல்லையோ, ஆனா அவர் கரெக்டா சொல்றாரு. இந்த நிமிஷம் இந்த என்ன பேசினாரு, இந்த நிமிஷம் என்ன பேசினாரு, பதினாறாவது நிமிஷம் அவர் வந்து என்ன பற்றி பேசினார் அப்படின்றாரு. அந்த செருப்பு எப்ப வீசப்பட்டது அப்படின்றது பேசுறாரு. அந்த பாட்டு எப்ப பாடினாரு அப்படின்றது பேசுறாரு. அந்த பாட்டுக்கு வந்து அவர் ராயல்டி கோராம இருந்தால் சரிதான். அந்த பாட்டை அவர் வந்து சொல்ற என்னை பத்தி தான் பா பாடப்பட்டிருக்குது அப்படின்றத அவர் வந்து அவரே வந்து என்ன பண்ணிக்கிறாரு, அதை வந்து ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அந்த மாதிரி ஏன்னா அவர் ஆக்சுவலா தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அந்த தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டுமா? அந்த தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டுமா? ஏன்னா சமூக சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட சில கருத்துக்கள், சில பேச்சுக்கள் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னிலை விளக்கம் கொடுத்தார். திரு அமுதா திருமதி அமுதா ஐஏஎஸ் அவர்களுடைய தலைமையில் அரசாங்க ரீதியாக தன்னிலை விளக்கம் கொடுக்கப்பட்டது.
நிறைய வீடியோக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஷோ பண்ணாங்க, இந்த காணொலி காட்சிகள்லாம் ஷோ பண்ணாங்க. இந்த க்ரௌடு வந்து ஏன் வந்து இந்த மாதிரி பஸ்ட் ஆச்சு, என்ன எதனால அப்படின்றத அவங்க வந்து அந்த பஸ் வந்து உள்ள வந்ததுனாலதான் இந்த வேவ் வந்து ஃபார்ம் ஆச்சு, க்ரௌடோட வேவ் வந்து ஃபார்ம் ஆச்சு. அந்த இரண்டு பக்கமும் மக்கள் வந்து விலகி சென்றார்கள். விலகி செல்லும் பொழுது அந்த ஸ்பேஸ் வந்து அங்க கொடுக்கறதுனால தள்ளி தள்ளி சென்றார்கள். அது வந்து ஒரு நெரிசலை ஏற்படுத்தியது அப்படின்லாம் அவங்க அமுதா ஐஏஎஸ் அவர்கள் சொன்னார்கள். அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களும் அதே மாதிரி சொன்னாங்க. அவருக்கு வந்து ஆஹ் காலையிலேருந்து தண்ணி குடிக்கல, அவருக்கு தாகம் ஏற்பட்டிருக்கு, அவர் இந்த மாதிரி அந்த தேவையின் அடிப்படையில தான் அவர் என்ன பண்ணாரு, செருப்பு எடுத்து வீசினாரு அப்படின்றது சொல்றாரு. சரி, இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி வந்து எல்லாமே ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு ஆன்சராக தெரிகிறது. விஜய் மீது தவறு இருக்கு. அவர் வந்து இந்த மாதிரி ஆஹ் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் இப்படி காலதாமதமா வர்றது இதெல்லாம் வந்து எந்த காலகட்டத்திலையும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த காலகட்டத்திலும் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன ஒரு ஹியூமானிட்டின்னு ஒண்ணு இருக்கு, ஒரு மனிதாபிமானம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா அது அவர் கொஞ்சமாவது ஃபாலோ பண்றாரா அப்படின்னு தெரியல. உங்களுக்காக வந்து உங்களுடைய ரசிகர் ஒருத்தர் வந்து அங்க வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு கூட்டம் காத்து காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் நீங்க அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும். உங்க பேச்சை கேட்கறதுக்கு அவங்க ஒரு சௌகரியமான சூழ்நிலையிலிருந்து கேட்கணும் இப்படிதான் நினைக்கணும். உங்க பேச்சை வந்து அவங்க கேட்கறாங்க, அவங்க வந்து வேலை மணிக்கிட்டு வந்து உங்க பேச்சை கேட்கறாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, உங்களுக்கு அந்த அந்த க்ரௌடை வந்து ப்ரூவ் பண்றதுக்கு அவங்களும் ஒரு கருவியா இருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அவங்களை நீங்க வேல்யூ பண்ணணும், அவங்களை நீங்க வேல்யூ பண்ணணும். ஏன்னா உங்க மேல ஒரு கிரேஸ் இருக்குன்றதுக்காக அவங்கள நீங்க ஒரு ஸ்லேவ் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ட்ரீட் பண்ணதனுடைய விளைவு தான் இந்த நாற்பத்தொரு உயிர்கள் போயிருக்குன்னு சொல்றோம். நீங்க வந்து அரசாங்கத்தை நீ அரசாங்கத்தை நோக்கி ஒரு விரலை நீங்கள் நீட்டுவதற்கு முன்பாக அதே விரலை நீங்கள் உங்கள் உங்களை நோக்கி நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். நம்ம மேல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. நீங்க உங்க க்ரௌடை நேசிக்கக்கூடிய ஒரு நபராக மனிதராக நீங்கள் இருந்திருந்தால் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாத்தையும் நீங்க ஆர்கனைஸ் பண்ணி இவங்களை வந்து அவங்க மாவட்ட செயலாளரோ இல்லை உங்க பொதுச் செயலாளரோ யாரோ நீங்க முன்னாடியே நீங்க அனுப்பிச்சு அந்த க்ரௌடு கம்ஃபர்டா வசதியா இருக்காங்களா, வரக்கூடியவங்களுக்கு நம்ம ஏதாவது ஃபுட்டு ப்ரொவைட் பண்றோமா, வாட்டர் பாட்டில் ப்ரொவைட் பண்றோமா, அவங்க ஸ்பேசஸா இருக்கிறாங்களா, நீங்க அவ்வளவு நீங்க வந்து இவங்களை நேசிக்கக்கூடிய மனிதராக இருந்து இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க இந்த சின்ன இடத்தை அக்செப்ட் பண்ணிருக்க கூடாது. அதாவது காவல்துறையில தரப்புல இருந்து சொல்றீங்க இந்த மாதிரி திரும்ப திரும்ப அவங்க லெட்டர் எழுதி மாத்தி மாத்தி கேட்டாங்க, இந்த இடத்த வந்து அவங்க வந்து மூன்று இடம் கேட்கும் பொழுது அந்த லைட் ஹவுஸு, அந்த உழவர் சந்தை, அதுக்கப்புறம் இந்த வேலுசாமிபுரம், இது மூன்றையும் சொல்லும் பொழுது அவங்க வேலுசாமிபுரத்தை தான் கொடுத்தார்கள் அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க. அதுவும் முந்தின நாள் இரண்டு மணிக்கு தான் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ஏன் அக்செப்ட் பண்றீங்க? எனக்கு அதான் வேணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போலாம் இல்லையா நீங்க? இன்னொரு விஷயம், அரசாங்கத்தின் மீது உள்ள தவறு வந்து என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே சொன்ன மாதிரியே எங்களுக்கு வந்து மைக்கு சரியா ஒர்க் ஆகல, ஸ்பீக்கர் சரியா ஒர்க் ஆகல, வேற கரண்ட்டை கட் பண்ணிடுறாங்க, இதெல்லாம் ஒரு பல பேச்சுக்களை அவர் அவர் நாகப்பட்டினத்திலேயே அவர் பேசியிருக்கிறார். நாகப்பட்டினத்திலேயே, திருவாரூர்ல இதெல்லாம் வரிசையா பேசிட்டு இருக்காரு. அப்ப அதே மாதிரி வந்து நான் கையை நீட்டினா தப்பு, தலையை நீட்டினா தப்பு, என்ன உங்களை வந்து நான் பாக்குறது தப்பா, அந்த மாதிரி பாருங்க ஒரு அப்படின்னா சொல்லியிருக்கிறார். ஒரு சின்ன இடத்த தான் நம்ம கொடுக்குறாங்கன்றதெல்லாம் இந்த மாதிரி அவர் பேசுற அளவுக்கு அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருந்தது? அதாவது எல்லாருக்கும் ஒரே சமநீதி, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரே சமநீதி. இது பரப்புரை செய்யும் பொழுது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன இடம் கொடுக்கப்படுகிறதோ, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன கொடுக்கப்படுகிறதோ அதே மாதிரியான இடத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு சமமான ஒரு நீதியாக இருக்க முடியும். ஸோ இந்த இடத்துல காவல்துறை வந்து ஒரு சமநிலையில் இல்லையோ அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. ஏன்னா இதுதான் முதல் குற்றச்சாட்டு, இதுதான் வந்து பிரதான குற்றச்சாட்டு. ஆஹ் அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸ் வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல இடங்களில் பேசும் பொழுது அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுன்னு பாக்குறோம். பொதுவாக இந்த மாதிரி கூட்டங்களில் ஒரு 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 ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு அவசர தேவை, மருத்துவ தேவை, அந்த மாதிரி ஒரு அவசர மருத்துவ தேவை இருக்கும் பொழுது இந்த மாதிரி கூட்டத்தை நோக்கி எந்த டிரைவராவது செல்வதற்கு முற்படுவார்களா? யோசித்து பாருங்கள். ஒரு டிராபிக் வந்து வெஹிக்கிள்ஸ் நிற்குது, சிக்னல் இருக்குதுன்னா கூட ஒரு மாற்று வழி இருக்குதா? ஆப்போசிட் லைன்ல கூட போவாங்க. ஆம்புலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் லைன்ல கூட ஃப்ரீயா இருந்ததுன்னா அங்க போவாங்க. அதுதான் ப்ரொசீஜர். அப்போ ஒரு ஒரு கூட்டம் இருக்குதுன்னு சொல்லும்போது அந்த கூட்டத்துல வந்து அவங்க வெயிட் பண்ணி கூட்டத்தை அப்படி, ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டைம் ஆகும், கூட்டம் களைவதற்கே டைம் ஆகும். இந்த கூட்டம் வந்து கலைந்து அவர்களுக்கு வந்து அக்கமடேட் பண்றதே டைம் ஆகும். அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பாக மாற்றுப்பாதையை தான் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த கூட்டத்திலிருந்து அந்த ஆம்புலன்ஸ் தொடர்ந்து வந்தது, ஒரு சர்ச்சையாக எழுந்தது. இப்ப இந்த பேச்சுக்கள்லையும் பாத்தீங்கன்னா இந்த விஜயனுடைய அந்த கரூர் மீட்டிங்லையும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஆம்புலன்ஸ் வருது. அது ஒரு முதல்ல சர்ச்சையா வந்து கிளப்பப்பட்டது. ஆனால் பின்னர் நமக்கு பார்க்கும்போது தெரியுது, இந்த ஸ்டாம்பீடு இருந்ததுனால ஆம்புலன்ஸுடைய தேவை இருந்திருக்கலாம். ஏன்னா காவலர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே அவங்க சப்போர்ட் பண்ணாங்க.
அந்த ஃபர்ஸ்ட் எய்டெல்லாம் அவங்க கொடுத்தாங்க. அந்த மயங்கி விழுந்த மனித நம்ம மக்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்றது பார்க்குறோம். ஸோ ஆம்புலன்ஸ் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள், தேவையின் அடிப்படையிலே ஆம்புலன்ஸ் வந்திருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கவே செய்கிறது. இருந்தாலும் அனைத்துமே விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் எல்லாமே விசாரித்து உண்மையில் உன் காரணம் எல்லாமே கண்டறியப்படணும். விஜய் அவர்கள் மீதும் அவருடைய டீம் மீதும் குற்றம் இருக்கிறது, அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன்னா மனிதாபிமானம் அப்படின்றது இல்லை, அறம் அப்படின்றது இல்லைன்றது தெரியுது. ஏன்னா நீங்க அப்படி இருந்திருந்தா இவ்வளவு கூட்டம் இருக்குது, இந்த கூட்டம் வந்து அது அது அவர் சொல்றாரு, அது கிரௌட் பஸ்ட் அப்படின்னு சொல்றாரு, அகையான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்க பேசுறீங்க, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க முயற்சி எடுக்கல. அந்த இடத்துல ஒரு ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு நீங்க நீங்க தயவு செஞ்சு இதை நீங்க அதை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணும். நீங்க தொடர்ந்து நீங்க பேசவே இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க தொடர்ந்து பேசவே இல்லை, இந்த மக்களை பார்த்து கையை அசைச்சுட்டு வந்திருந்தாலே போதும். ஏன்னா நீங்க ப்ரிப்பேர் பண்ணது எல்லாத்தையுமே நீங்க அது பேசியே ஆகணுமான்ற இதுல எக்ஸாமினேஷனா நீங்க கண்டிப்பா அதை வந்து பேசிடணும் அப்படின்றதா சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆன்லைன் உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் பேசினாலும் அந்த கருத்துக்கள் வந்து போய் சேரதான் போகுது. இந்த மக்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க, கையை சுத்தி கையை சுத்தீங்க அப்படின்னு சொல்லி நீங்க திரும்பி வந்திருக்கலாம். ஏன்னா சமயோகித புத்தி இருக்கணும். அது அந்த இடத்துல விஜய் அவர்களுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க மேல நிக்கிறீங்க, நீங்க அந்த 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 கம்பார்ட்மெண்ட் அந்த அந்த பிளாட்ஃபார்ம்ல நிற்கும் பொழுது க்ரௌடு வந்து இந்த மாதிரி வந்து டிஸ்டர்ப் ஆகுதுன்னு தெரியும் போது உடனடியாக நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஏன்னா நீங்க தான் சென் நீங்க தான் சென்டர் பாயிண்டா இருக்கிறீங்க, நீங்க தான் சென்டர் பாயிண்டா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸை நீங்க அந்த இடத்துல வரவழைச்சிருக்கணும். இல்ல போலீஸ் ஆஃபீஸர்ஸை அவங்க யாராவது வாலண்டியரா வந்து இந்த விஜயோடைய வெஹிக்கிள் மேல இருந்து ஏறி அவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த க்ரௌடை வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிருக்கணும். அது நடக்கல. விஜய் அவர்களும் செய்யல, போலீஸ் ஆஃபீஸர்ஸும் யாரும் அதை செய்யல. அது ஒரு பெரிய தவறாக தெரிகிறது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் அதே மாதிரி அந்த இடம் அலாட் பண்ணது, அது எல்லாமே தவறு தான் அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் இதுக்கு அப்புறம் வந்து இதுல என்ன சொல்றாங்க, சதி வேலை இருக்குதா, சதி வேலை ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்னா நிறைய சர்ச்சைகள்லாம் வருது. லைட்டை ஏன் ஆஃப் பண்ணாங்க, ஜென்செட்ல போய் ஏன் ஆஃப் பண்ணாங்க, அப்புறம் வந்து நிறைய வந்து ஸ்ப்ரே பண்ணாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய வந்து பப்ளிக் வந்து பேசுற வீடியோக்கெல்லாம் நம்ம வந்து கேட்டோம். பின்னாடி வந்து கத்தி வச்சு சுத்தி இருந்தாங்க அப்படின்லாம் நம்ம வந்து கேட்டோம். பட் இதெல்லாம் உண்மையா? அதாவது உண்மை அப்படின்றது ஒரு பர்சன்ட் உண்மையா இருந்தாலும் அது வந்து மிகவும் ஒரு கொடூரமானது. இது வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இது வந்து ஒரு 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 இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா என்டிஏ கொடுத்த அறிக்கை, என்டிஏ குழு வந்து அறிக்கை என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது இயற்கையாக நடந்தது அல்ல அப்படின்றாங்க.
அப்புறம் ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் என்ன சொல்றாங்கன்னா, சரியான திட்டமிடல் இல்லாத விஷயம்ன்றாங்க. திட்டமிட்ட சதின்னு சொல்லல, சரியாக திட்டமிடாததால் வந்த விபத்து அப்படின்றாங்க. இது விபத்து அல்ல, சரியாக திட்டமிடாததால் வந்த விபத்து அப்படின்னு சொல்லி ஒரு இங்கிலீஷ் மேகசின் சொல்றாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் இதில் வந்து அரசு மீது தவறு இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க முற்பட்டது அப்படின்றது அரசியலாக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். நாடகத்தன்மை நாடகத்தனமாக இருந்தது. இது அன்பில் மகேஷ் அவர்களுடைய செயல்பாடு, செந்தில் பாலாஜி அவர்களுடைய செயல்பாடெல்லாம் நாடகத்தனமாக இருந்தது. வழக்கமான புரோட்டோகால் இல்லாம முதலமைச்சர் அவர்கள் வந்து ராத்திரி ஒன்றரை மணிக்கே அங்க போய் பார்த்து அட்டன் பண்ணது, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அது அரசியல் உள்நோக்கம் இருப்பது போன்றுதான் அது தெரிய வருகிறது பார்க்கிறோம். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துபாயில இருந்து அவசரமாக கிளம்பி வந்தது, அதுவும் வந்து அரசியலாக தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஆஹ் இது இவர்களுடைய பதற்றம், திமுகவினுடைய பதற்றம், அரசாங்கத்தினுடைய பதற்றம், அந்த பதற்றம் வந்து நமக்கு என்ன காண்பித்து கொடுக்கிறது? ஒருவேளை ஒரு சதவீதம் சதி செயல்கள் இருக்குமா? அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் வாலண்டியரா வந்து அவர் பேசுனதுனால அவர் பேரை சொல்லியே நம்ம சொல்லலாம். செந்தில் பாலாஜி அவர்களுடைய சதி வேலை இருக்குமா? என்ன பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடிட்டு அவர் எப்படி வந்து இங்க இருந்து போக முடியும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் சதி சதி வேலையா இருக்குமா ஒரு சதவீதம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சதவீதத்தையும் விசாரணையினுடைய அந்த முடிவில் நமக்கு தெரிய வரும். அந்த ஒரு சதவீதம் உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்துல அது மிகவும் ஒரு மனித சமூகத்துக்கு இழைக்கக்கூடிய மிகவும் ஒரு கொடிய கொடூர செயலாக அது இருக்கும். ஒரு சதவீதம் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்துல மனித சமூகத்துக்கு இழைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடிய ஒரு அநீதி அப்படின்னு தான் நம்ம அதை வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் காரணமாக அந்த ஒரு சதவீதத்திற்கும் நாம் வந்து இடம் தராமல் அதை தீர விசாரிக்க வேண்டும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அரசாங்கத்தினுடைய கடமை, நீதி அரசர்களுடைய கடமை, போலீஸ் அதிகாரிகளுடைய கடமை, நம்ம மனித சமூகத்தினுடைய கடமை. நாமளும் அது சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் அனைத்தையும் நாம் வந்து சேகரிக்க வேண்டும், தகவல்களை பகிர வேண்டும். ஆஹ் முறைப்படி நாம் அது அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆய்வு செய்து நமக்கு கிடைக்கும் பொழுது அதை நாம் வந்து எக்ஸ்போஸ் செய்யணும் அப்படின்றது தான் நம்முடைய ஆஹ் ஒரு எண்ணம். ஒரு சதவீதம் அந்த மாதிரி உண்மையாக இருக்குமா? மக்கள் இந்த மாதிரி கூறக்கூடிய அந்த சர்ச்சைகள், ஸ்ப்ரே அடிச்சிருக்கிறாங்க, தேங்காய் எடுத்து எரிஞ்சாங்க, ஸ்ப்ரே அடிச்சிருக்கிறாங்க, தேங்காய் எடுத்து எரிஞ்சாங்க, செருப்பு எடுத்து வீசினாங்க அப்படின்றது. ஆனால் காணொலிகளை பார்க்கும் பொழுது அது ஒரு கிளியர் ஸ்டாம்பீடு மாதிரி தான் தெரியுது. ஸ்டாம்பீடு நடந்திருக்கு, தள்ளு முள்ளு நடந்திருக்கு. ஆனால் அந்த தள்ளு முள்ளுக்கு காரணம் என்ன?
அது ஒரு தூண்டப்பட்ட தள்ளுமுள்ளா, தூண்டப்பட்ட ஒரு ஸ்டாம்பீடா அப்படின்றது. ஏன்னா அந்த ஸ்டாம்பீடு அப்படின்றது ஒன்ஸ் அது கிரியேட் ஆயிடுச்சுன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, சரிங்களா? அது தள்ளுமுள்ளு வந்து மக்களிடையே அந்த வேவு, அது தள்ளுமுள்ளு வந்து அது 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 அதை கண்ட்ரோல் பண்றதுன்றது அது அடுத்த ஸ்டேஜ். இது தூண்டப்பட்டிருக்குதா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வினுடைய முடிவில் நமக்கு வந்து தெரிய வரும். அந்த ஆய்வுகள் முறையாக நடக்க வேண்டும் அப்படின்றது பார்க்கிறோம். விஜய் கட்சி வந்து எப்படி மீண்டு வரப்போகிறது? அந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கு வந்து இன்னும் அவர்கள் வந்து இந்த நிமிடம் வரை அவர்கள் இன்னும் அந்த அறிவிக்கப்பட்ட அந்த இருபது லட்சம் கொடுக்கவில்லை. அந்த இருபது லட்சம் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஆறுதலாகலாம் இருக்காது. அதையும் தாண்டி அவர்களோடு தவெக அவர்கள் ஏதாவது ஒரு அடி ஒரு ஒரு அடி முன்னால் வைக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய குடும்பத்தோடு அவர்கள் டிராவல் செய்ய வேண்டும். அவர்கள் நாற்பத்தோரு பேரை அவர்கள் வந்து அவர்கள் ஆனா அவங்க விஜய் அவர்களுக்காகத்தான் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்துதான் அவர்கள் வந்து உயிரை விட்டிருக்கிறார்கள். அவருடைய அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் அவர்களை அவர்கள் ஒரு ஒரு அவருடைய கட்சியினுடைய தியாகி போன்று அவர் நினைத்து, உயிர் தியாகம் செய்த ஒரு தியாகி போன்று நினைத்து அவர்கள் தங்களுடைய பணியை அவர்கள் தொடருமாயின் அவர்களுக்கு ஒரு அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அவர்களுக்கு அமையும். ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலாக இருக்கணும். ஒவ்வொரு தொண்டர்களும் அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலாக இருக்கணும். தமிழக அரசு நிற்குது, ரைட்டு. இருந்தாலும் அடுத்து நீங்க ஒரு அடுத்த லெவல்னு பாத்தீங்கன்னா அவங்க தவெகவினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்றதையும் பார்க்கிறோம். எப்படி அவங்க முன்னெடுத்து வைக்க போறாங்க? முதல்ல அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல், அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்காமல் தவெக வந்து எந்த ஒரு முன்னெடுப்புகளை எடுத்து வைத்தாலும் அது வந்து நிச்சயமாக எடுபடாதுன்னு பார்க்கிறோம். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இப்போ வந்து தலைமறைவு, வேற ஏதாவது பேரம் பேசுறாங்களா அவர்கிட்ட? பேரம் பேசுறாங்களா? ஏன்னா விஜயகாந்த் கட்சியில முன்னாடி எல்லாம் பேரம் பேசியிருக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பேரம் பேசி தனியா வந்துருங்க, மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து அவ்வளவு மாவட்ட செயலாளர்கள் மீதெல்லாம் ஒரு ஒரு பிணைப்பு கிடையாது. அதுக்காகத்தான் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு ஒரு இருபது பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து அவர் நியமித்திருக்கிறார் அப்படின்னு பாக்குறோம். ஒரு இருபது பேர் கொண்ட குழு. இந்த இருபது பேர் கொண்ட குழு திரு ஆனந்த் வரும் வரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இருபது பேர் கொண்ட குழுவே நிரந்தரமாகுமா அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனந்த் அவர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து அப்படின்றத பார்க்கலாம். எது எப்படி ஆயினும் விஜய் அவர்கள் தெளிவாக இருப்பதாக தெரிய தகவல் தெரிகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லி போயிருக்கிறாரு. எல்லாரும் சொன்னாங்க பாஜகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார், அதிமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கூட்டணி வைத்தால் அந்த செகண்ட் நம்ம சொல்லிடலாம், அதிமுக கூட்டணி அமோக வெற்றி, இருநூறு சீட்டுகளுக்கு மேல் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி கூட்டணி வச்சாங்கன்னா. ஆனால் உண்மை நிலை அது அல்ல. நமக்கு கிடைத்த தகவலின்படி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த ஒரு ஸ்போக்ஸ் பர்சனோடு பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் நமக்கு வந்திருக்கிறது.
திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர் கூட பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தகவல் வருகிறது. ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்களிடம் நேரடியாக தொலைபேசியில் பேசி அவர் ஆறுதல் தெரிவித்தார் அப்படின்றதும் ஒரு தகவல் வருகிறது. விஜய் அவர்கள் வந்து பாஜகவை முற்றிலுமாக அவர் வந்து அவாய்ட் செய்கிறார், வேண்டாம் அப்படின்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்ற தகவல் நமக்கு வருகிறது. ஸோ அப்படி வரக்கூடிய பட்சத்துல அது திமுகவுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவான செய்தி தான். ஏன்னா தவெக வளர வளர திமுகவுக்கு தான் நல்லது. ஏன்னா ஆன்டி இன்கம்பரன்சி கொஞ்சம் சேர இவங்க கிட்ட கொஞ்சம் என்ன ஆகும், அது பாதி வந்து அவங்களுக்கு வந்து அது இவங்க பாதி ஷேரிங் வந்து இவங்களுக்கு போயிடும். அந்த ஆன்டி இன்கம்பரன்சி ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே விஜய் அவர்களுக்கும் கொஞ்சம் போகும். அப்போ அதிமுக வந்து கொஞ்சம் வீக்கர் ஆகும். அப்போ அது வந்து டிஎம்கேக்கு தான் அது சாதகமாக அமையும். டிஎம்கே வந்து தனியாக, தவெக தனியாக நின்றால் தான் டிஎம்கேக்கு நல்லது. தவெக வந்து அதிமுகவுடன் சேர்ந்தால் அந்த செகண்டே சொல்லிடலாம் டிஎம்கே வந்து கம்ப்ளீட் வாஷ் அவுட் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ இப்போ நமக்கு கிடைத்த தகவல், தவெக பாஜக கூட்டணியை தவிர்த்து காங்கிரசுடன் முயற்சி செய்கிறது. சப்போஸ் காங்கிரஸை பிரிச்சுட்டு வந்தா திருமாவளவன் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திருமாவளவன் அன்னைக்கு என்ன சொன்னாரு, விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டும், கைது செய்ய ஏன் கைது செய்வதற்கு செய்யறதுக்கு நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டார். விஜய் அவர்களை கைது செய்வதற்கு ஏன் பயப்பட அஞ்சுகிறீர்கள், தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் ஏதாவது இன்டர்னல் அக்ரிமெண்ட் இருக்கா அப்படின்னு தான் கேட்டாரு. ஸோ இன்று அது வந்து பின்வாங்கி இருக்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ எது வேணாலும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே.